السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. صدق الله العلي العظيم. قال سيد الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها آخر. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் கபூல் செய்யப்பட்ட, பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லவர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. உறவுகள் மேம்பட வேண்டும், உறவுகள் சீராக வேண்டும். உறவுகள் என்று சொல்கிற பொழுது பல்வேறு வகையான உறவுகள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையே இருக்கிற உறவு, அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையிலே இருக்கிற உறவை போல அடியானுக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கிற உறவு, அடியானுக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கிற உறவு அது பல்வேறு வகையாக பிரிகிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற உறவு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கிற உறவு, சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் இருக்கிற உறவு, அண்டை வீட்டாரோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு, குடும்பத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு, நம்முடைய மஹல்லா ஜமாத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு, இப்படி நண்பர்கள், தோழர்கள், அவர்களோடு நாம் வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு, உஸ்தாத்மார்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் இருக்கிற உறவுகள், இப்படி பல்வேறு வகையான உறவுகள், எல்லா உறவுகளும் சீர் செய்யப்பட வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் இந்த உலகத்தினுடைய சாந்திக்கு, சமாதானத்திற்கு வழிவகுக்கும். உறவு என்று நாம் தமிழிலே சொல்கிற பொழுது அரபியிலே ரஹம் என்ற வார்த்தை அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ரஹம் என்று சொன்னால் இரக்கம், கருணை என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹ் உறவுக்கு ஏன் அந்த ரஹம் என்ற வார்த்தையை வைத்தான் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அசல்ல ரஹம் என்று சொன்னால் எதற்கு பெயர் என்றால் தாயினுடைய கர்ப்பப்பைக்கு ரஹம் என்று சொல்வார்கள். ரஹம் என்பதுதான் அல்லாஹ்வுடைய சிபாத்தாக தன்மையாக இருக்கிற ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோர். அல்லாஹ்வுடைய தனித்தன்மையான அந்த ரஹ்மான் ரஹீமுடைய அந்த சிபத்தினுடைய மூலச்சொல், அதனுடைய வேர் சொல் ரஹம் என்பதுதான். அல்லாஹ் தன்னுடைய பேருடைய வேர் சொல்லை ரஹம் என்பதை தாயினுடைய கர்ப்பப்பைக்கு வைத்திருக்கிறார். தாயினுடைய கர்ப்பப்பைக்கு ரஹம் என்று ஏன் சொல்கிறோம் என்றால் அங்கிருந்துதான் உறவுகள் பெறப்படுகிறது, அங்கிருந்துதான் உறவுகள் பெற அதாவது மேம்படுகிறது. உறவுகள் தாயினுடைய கர்ப்பப்பை. எனவே இரக்கம், கருணை என்ற பொருள் தரக்கூடிய அந்த கர்ப்பப்பையில் இருந்து உறவை அமைத்த ரப்புல் ஆலமீன் உறவுகளுக்கு மத்தியில் தாயின் கிருபையும் கருணையும் இருக்க வேண்டும். உறவுகளுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் ரஹ்மானியத்தும் ரஹீமியத்தும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இரக்க குணமும் அல்லாஹ்வுடைய கருணையும் அந்த சுபாவமும் உறவுகளுக்கு மத்தியில் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ஜல்ல இந்த மூன்றுக்கு ஒரு முடிச்சு போட்டு வைத்திருக்கிறார். எனவே உறவுகள் சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஹதீஸிலே வருகிறது, உறவை பார்த்து அல்லாஹ் சொன்னான், கர்ப்பப்பையினால் ஏற்படுகிற மலர்கிற அந்த உறவை பார்த்து அல்லாஹ் சொன்னான், உனக்கு என்ன வேண்டும் கேள். அல்லாஹ் உறவுகளிடத்திலே ரஹமிடத்திலே வரம் கேட்டான், என்ன வரம் வேண்டும், என்ன வேண்டும் உனக்கு தேவை? அப்பொழுது அந்த ரஹம் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே பதிவு கர்ப்பப்பை அதன் மூலமாக வளர்கிற அந்த உறவு அல்லாஹ்விடத்திலே சொன்னது, எனக்கு ரெண்டு வேண்டும், எனக்கு ரெண்டு கோரிக்கை உன்னிடத்திலே இருக்கிறது, அதை அதை நான் உன்னிடம் கேட்கிறேன், என்ன வேண்டும் என்று அல்லாஹ் கேட்டார். எதை கேட்டாலும் தருவியா என்று அது கேட்டபொழுது தருவேன், உனக்கு நான் தருவேன் என்று அல்லாஹ் சொன்னார். அப்பொழுது அந்த ரகம், அந்த கர்ப்பப்பை அதிலிருந்து வளர்கிற அந்த உறவு பேசுகிறது, எனக்கு ரெண்டு வேண்டும். ஒன்று, சில்மன் வசலனி, என்னை யார் சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்களை நீயும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். உறவை யார் சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்களை நீயும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். என்னோடு அவர்கள் எப்படி கருணையோடு அன்போடு பரிமாறுகிறார்களோ அப்படி நீயும் அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். யார் என்னோடு என்னுடைய உறவை முறித்துக் கொள்கிறார்களோ அவரோடு அவர்களோடு நீயும் உறவை முறித்துக் கொள்ள வேண்டும். அவர்களோடு உனக்கு எந்த உறவும் ஒட்டும் இருக்கக்கூடாது. இது அந்த ரகம் சொன்னது. அல்லாஹ் சொன்னான், நான் சேர்த்துக் கொள்வேன். உன்னை யார் முறித்துக் கொள்கிறார்களோ, உன்னை உன்னுடைய பந்தத்தை யார் முறித்துக் கொண்டார்களோ அவர்களை நான் முறித்துக் கொள்வேன். அவர்களோடு எனக்கு எந்த சமரசமும் கிடையாது, அவர்களோடு எனக்கு எந்த சமாதானமும் கிடையாது. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அருமையான அல்லாஹ்வுடைய அடியார்களே, மூமின்களே, நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் சீர்தூக்கி பார்த்துக் கொள்ளுங்கள். நிறைய தொழுகிறவர்களாக நீங்கள் இருக்கலாம், நீங்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தஹஜ்ஜத்தை கூட விடாமல் விடாமல் தொடர் தொடக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம், நீங்கள் சக்கா சதக்கா தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஹஜ் உம்ரா போன்ற வணக்க வழிபாடுகள் நிறைய நீங்கள் செய்திருக்கலாம், நிறைய குர்ஆன் ஷரீஃப் ஓதியிருக்கலாம், நிறைய திக்ர் செய்திருக்கலாம், தஸ்பீஹ் மணியை நீங்கள் உருட்டி இருக்கலாம். ஆனால் எந்த இபாதத்து செய்தாலும் அதனுடைய நோக்கம் என்னுடைய நெருக்கம் பெற வேண்டும் என்பதுதானே. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ்வோடு நமக்கு இருக்கிற அந்த உறவு சரி செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்வோடு நமக்கு இருக்கிற அந்த உறவு சீர் செய்யப்பட வேண்டும் என்பதுதானே இந்த இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அத்தனையினுடைய நோக்கம். அப்படி என்றால் தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் பிரகடனம் செய்தான், நீங்கள் எவ்வளவுதான் வணக்கசாலியாக இருந்தாலும், எவ்வளவுதான் இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், என்னுடைய நெருக்கம் உங்களுக்கு வேண்டுமா? என்னோடு உள்ள உறவு உங்களுக்கு சீராக சிறப்பாக அமைய வேண்டுமா? அப்படி என்றால் உங்கள் உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் தொழுதாலும், நோன்பு வைத்தாலும், மற்ற இபாதத்துகள் செய்தாலும் உறவுகளை முறித்தால், உறவுகளை துண்டித்தால், உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழாமல் இருந்தால் என்னுடைய நெருக்கத்தை பெற முடியாது, என்னுடைய தொடர்பையும் உறவையும் நீங்கள் பெற்றுக் கொள்ள முடியாது. யார் அந்த ரஹ்மை, அந்த கர்ப்பப்பையின் மூலமாக உருவான அந்த உறவை மதித்து வாழ்கிறார்களோ, அந்த உறவை சேர்த்து வாழ்கிறார்களோ அவர்களைத்தான் நான் சேர்த்துக் கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே நாம் நம்முடைய உறவுகளை சீர்தூக்கி பார்த்து அதை சிறப்பானதாக, செம்மையானதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாம் நம்முடைய மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். மனைவிக்கும் நமக்கும் இடையே இருக்கிற உறவுகள் எந்த அளவுக்கு ஆழமானதாக, அர்த்தம் உள்ளதாக, அன்பு உள்ளதாக, அதாவது உண்மையானதாக இருக்கிறது என்பதை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். முதலில் உங்கள் மனைவியோடு உங்களுக்கு இருக்கிற உறவை சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். நீங்கள் இப்படி நான் சொல்கிற பொழுது மனைவி அப்படி இப்படி இருந்தாங்க, மனைவிக்கு உள்ள குறைகளையும் குற்றச்சாட்டுகளையும் நீங்கள் அடுக்குவீர்கள். ஆனால் குறை இல்லாதவர் யாரும் இல்லை, குற்றச்சாட்டு சொல்லப்படாதவர் யாரும் இல்லை. அவர்களிடத்திலே குறை இருக்கிறது என்றால் நம்மிடத்திலே குறையே இல்லை என்று அர்த்தமா? அவர்களிடத்திலே குறை இருப்பதை போல நம்மிடத்திலேயும் குறை இருக்கிறது. என்னிடத்திலும் இருக்கிறது, உங்களிடத்திலும் இருக்கிறது. குறைகளை மட்டும் பார்த்தால் குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை. குறைகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தால் அதை கொண்டு அதை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொண்டு நம்மளை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. அல்லாவே சொல்லுவான், நபியை பார்த்து சொல்லுவான், லவ் குந்த ஃபத்தன் கலீலல் கல்பி, நீங்கள் கடுகடுவென்று இருந்தால், கடினமான இதயமுடையவராக இருந்தால் உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருமே ஓடி போயிடுவாங்க, உங்களோடு யாருமே இருக்க மாட்டாங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா உங்களை உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களை இருக்கிறார்கள், உங்களை சுற்றி கொண்டிருக்கிறார்கள், உங்களை விட்டு பிரிய தயாராக இல்லை, உங்களை விட்டு யாரும் ஓடி போக தயாராக இல்லை. கோயில் விரட்டினாலும் போக மாட்டாங்க. திரும்ப திரும்ப உங்களோடு உங்களுக்கு அருகே வருகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக நீங்கள் அவர்களிடத்திலே மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள், சாஃப்டாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் உங்கள் மனைவிமார்களோடு இதே சுபாவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மனைவிமார்களிடத்திலே எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படி மென்மையாக சாஃப்டாக நீங்கள் நடந்து கொண்டால் நீங்கள் விரட்டினாலும் அவர்கள் ஓட மாட்டார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை வாழ்க்கையின் மூலமாக, தனது சொந்த வாழ்க்கையின் மூலமாக சொல்லால் மட்டுமல்ல செயலாலும் நமக்கு வாழ்ந்து வழிகாட்டியிருக்கிறார்கள் வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே குறைகளை பார்க்காதீர்கள், நிறைகளை பாருங்கள். லா யஃப்ரஹு முஃமினுன் ஒரு நம்பிக்கையான ஒரு நம்பிக்கையான மூமினான பெண்ணை வெறுக்கக்கூடாது, வெறுக்கவும் மாட்டான். என் கரிக மின்ஹா குலுக்கன், அவரிடம் ஒரு மோசமான சுபாவம் இருந்தது, அவரிடத்திலே மோசமான ஒரு குணம் இருந்தது, அதனால் அவன் வெறுத்தான். ரலிய மின்ஹா ஆகர், ரலிய மின்ஹா குலுக்கன் ஆகர், அவரிடத்திலே இன்னொரு சுபாவமும் இருக்கும், அவரிடத்திலே நல்ல சுபாவமும் இருக்கும். அதை வைத்து அதை பார்த்து அதை நினைத்து நீங்கள் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது மழைக்காலமாக இருக்கிறது, குளிராக இருக்கிறது. இப்பொழுது நமக்கு தேவைப்படுகிறது உஷ்ணம் இல்லையா? குளிர் இருக்கும் பொழுது உஷ்ணம் தேவைப்படுகிறது. நமக்கு உஷ்ணமாக இருக்கிறது, வெயில் அடிக்கிறது, சூடாக இருக்கிறது. அப்பொழுது நமக்கு தேவைப்படுகிறது ஏசி, குளிர். அப்படி என்றால் வாழ்க்கை இப்படித்தான். சில சமயத்திலே குளிராக இருக்கும், சில சமயத்திலே சூடாக இருக்கும். மனைவி கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஹஜ்ரத் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், கல்யாணம் செய்ய போன செய்ய போகிற தன் மகனுக்கு செய்யக்கூடிய அந்த உபதேசம் நம் எல்லோருக்கும் தான். அவர்கள் சொன்னார்கள், மகனே, உன்னுடைய மனைவி சூடாக இருந்தால் நீ குளிர்ச்சியாக ஆகிவிடு, நீ கூலாக ஆகிவிடு. ரெண்டு பேருமே சூடாக ஆனீங்கன்னா அப்ப அந்த மோதல் தவிர்க்க முடியாமல் ஆகிவிடும். எனவே இந்த வாழ்க்கை தத்துவத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை கண்டிக்க வேண்டிய விதத்திலே கண்டித்திருக்கிறார்கள், கண்டிக்க வேண்டிய இடத்திலே கண்டித்திருக்கிறார்கள், கோபித்திருக்கிறார்கள். ஒரு சமயம் சஃபியா அவர்களை பார்த்து இன்னொரு மனைவி குற்றச்சி தானே அப்படின்னு அவர்களுடைய அந்த உருவத்தை வைத்து கொஞ்சம் கொச்சையாக பேசிய பொழுது அந்த மனைவியோடு பேசவில்லை. ஒரு மாச காலம் அந்த மனைவியை கோபித்துக் கொண்டு தன் எதிர்ப்பை தனது வெறுப்பை காட்டினார்கள். அதே நேரத்தில் அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மனைவிமார்களோடு எவ்வளவு அன்பாக, எவ்வளவு பாசமாக, எவ்வளவு பிரியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். மனைவிமார்களை எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. நல்ல சீதேவிகளும் இருக்கிறார், மாற்றமானவர்களும் இருக்கிறார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவருடைய மனைவி பாசா பின்துல் ஃபதல், ஃபதலுடைய மகள் பாசா. அவங்க மனைவியை பற்றி இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்றாங்க, அந்த சிறியோடு முப்பது வருஷ காலமாக வாழ்க்கை நடத்தியிருக்கிறார். அந்த முப்பது வருஷ காலத்துல பமா இத்தலப்பு அன வலியத்தை கலிமத்தில் ஒரு வார்த்தையில் கூட எனக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதே இல்லை. மவுத்து வரைக்கும் என்னோடு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டதே இல்லை. அப்படிப்பட்ட சீதேவியான மனைவிமார்களும் இருக்கிறார்கள். மஸ்ரூக் என்ற மிகப்பெரிய மேதை, அந்த மேதை அவர்களை நின்று வணங்கிக் கொண்டிருக்கிறார், கால்களுக்கு வணங்குகிறார், காலெல்லாம் வீங்கி விடுகிறது. அவர் அல்லாஹ் மனைவி காலில் வீங்கி வரு வீங்கி விடுகிறது. அவருடைய மனைவி அவருக்கு பின்னால் நின்று அழுது கொண்டே இருக்கிறார். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, என்னுடைய கணவன் மீது இரக்கம் கொண்டு அவர் இப்படி தன்னை வரு தன்னை வருத்தி கொண்டு உடலை அழித்துக் கொண்டு அல்லாஹுவை அல்லாஹுடைய நெருக்கத்தை அவரது பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக கஷ்டப்படுகிறாரே, அதை நினைத்து எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று அவங்க மனைவி அழுதுருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட சீதேவிகளும் கூட இருப்பார்கள். சங்கைக்குரியவர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கணவன் மனைவி, மனைவியா மோசமான சுபாவம் உடையவங்களா இருந்தாங்க, மனைவியா அவங்களை வெறுத்தாங்க அப்படின்னா அவங்க வெறுக்கிறாங்க, அவங்க சுபாவம் மோசமா இருக்குது என்பதை மட்டும் பார்க்காதீங்க. ஏன் வெறுத்தாங்கிறதையும் பாருங்க. அந்த வெறுப்புக்கு ஏதாவது பின்னணி இருக்கும், அந்த வெறுப்புக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கண்டு நீங்கள் அதை சரி செய்ய முடியுமா? அப்படி சரி செய்ய முடிந்தால் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே நாம் மைனஸை மட்டும் பார்க்கக்கூடாது, பிளஸையும் பார்க்க வேண்டும். ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்றால், எப்படி நிறைவை பார்க்க வேண்டும் என்றால், இமாம் யஹ்யாவில கசாலி அவர்கள் ஒரு செய்தியை அல்லாமா இஸ்மாயில் அவர்களை கொண்டு பதிவு செய்கிறார். அவங்க சொல்றாங்க, அவங்க நாடோடியாக அவர்கள் சென்று பாஷையை, அரபி பாஷையை ஆராய்ச்சி செய்தவர்கள். அப்படி சென்ற பொழுது ஒரு நாடோடி கதை, ஒரு கிராமத்திலே அவர்கள் ஒரு புருஷனையும் மனைவியையும் ஒரு தம்பதியையும் பார்க்கிறார். புருஷன் எப்படி இருக்கிறான்னா அமாவாசை மாதிரி இருக்காரு, மனைவி எப்படி இருக்காங்கன்னா பூரண நிலவை போல இருக்கிறாங்க. இரவும் பகலுமாக வித்தியாசப்படுகிறார்கள், ஆனா சந்தோஷமாக வாழ்கிறார்கள், சிரித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். இவருக்கு ஆச்சரியம், எப்படி இந்த சந்தோஷம் என்று மனைவியிடத்தில் கேட்டார்கள். எப்படியம்மா நீ இவரோடு நம்மள நம்முடைய பாத்திரத்தை பார்த்தா எப்படி உப்பு கொட்டுற அப்படின்னு கேட்போம் இல்லையா? எப்படி இந்த புருஷனோடு நீ இவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறாய் என்று கேட்ட பொழுது அவள் சொன்னார், சத்தம் போடாதீங்க, சத்தமா கேட்காதீங்க. ஒருவேளை இந்த கேள்வி கணவனுடைய காதிலே விழுந்து விட்டால் அவருக்கு வருத்தம் ஏற்படலாம், அவருக்கு சஞ்சலம் ஏற்படலாம். அவங்க சொன்னாங்க, எனக்கும் சொர்க்கம் அவருக்கும் சொர்க்கம். எப்படி சொர்க்கம்? நான் அந்த கணவரை பெற்றதற்காக சபூர் செய்கிறேன், நான் அந்த கணவரை பெற்றதற்காக சபூர் செய்கிறேன். என்னை போன்ற ஒரு அழகு சுந்தரியை பெற்றதற்காக அவர் சுக்குர் செய்கிறார், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். சுக்குர் செய்தாலும் சொர்க்கம் கிடைக்கும், சபூர் செய்தாலும் என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கவாசி, இது போதாதா நாங்கள் நினைத்து சந்தோஷப்படுவதற்கு என்று அந்த மனைவி சொன்னதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, மகான்மார்கள் அப்படித்தான் நினைத்தார்கள். அஷேக் அபு முஹம்மத் இப்னு அபி ஸைத் அவர்கள் அவருடைய மனைவி ரொம்ப துன்பு துன்புறுத்தினார்கள், அவர்களிடத்திலே மோசமாக நடந்து கொண்டார்கள். அவருடைய சீடர்களெல்லாம் கேட்டார்கள், ஏன் அவரோடு வாழ்கிறீர்கள்? தள்ளி விட்டுற வேண்டியதானே, தலாக் சொல்லிட வேண்டியதுதானே என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, இல்ல, நான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் எனக்கு அனுப்பிய ஒரு சோதனையாக கூட அவர் இருக்கலாம். ஒருவேளை நான் அந்த சோதனையாக பித்தனாவாக இருக்கிற அந்த மனைவியை தள்ளிவிட்டால், தலாக் சொல்லிவிட்டால் என்னுடைய பாவத்திற்கு கஃபாராவாக இன்னொரு சோதனையை இன்னொரு மனைவியை தருவான். அது இதை விட பெரிய தலைவலியாக இருந்தால் ஆயிடும் அவர்களுக்கு. அதனால அதுக்கு அதனால நான் சபூர் செய்கிறேன் என்று சொன்னார்களாம். பெரியவர்களுடைய பார்வை அப்படி இருக்கும். இன்னொரு மகானிடத்துல கேட்கப்பட்டுச்சு, கழட்டி விட்ட வேண்டியதானே அப்படின்னு அவர் சொன்னாரா, இரக்கம் உள்ளவர் அவர். அவர் சொன்னாரா, எந்தெந்த பாடுபடுத்துறா இவன், நான் கழட்டி விட்டேன்னா ஆள் அழகா இருக்கிறதுனால உடனே மாப்பிள்ளை கிடைக்கும். ஆனா அவன் எந்த பாடு பண்ணுவானே, அவனை அவன் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் எதுக்கு ஒதுக்கணும், இந்த கஷ்டம் என்னுடைய. இப்படிப்பட்ட மகான்மார்களும் இருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, நல்ல மனைவிமார்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மனசை புண்படுத்தக்கூடிய, காயப்படுத்தக்கூடிய, தொந்தரவு செய்யக்கூடிய மனைவிமார்களும் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை பார்க்க கல்யாணம் செய்து விட்டோம் இல்லையா, அதை நீங்கள் சகித்துக் கொண்டு ஆக வேண்டும். அங்கே இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் பொறுமையாக வாழ்க்கையை தொடர்ந்தினால் தொடர்த்தினால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் மலரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. லகீத் இப்னு சபீரா என்று ஒரு சஹாபி, அந்த லகீத் இப்னு சபீரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அதாவது எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, இன்னலி இம்ரஅத், ஆனா அந்த மனைவியுடைய நாவுல சனி, நீ லிசானிஹா செய்யும். எனக்கு மனைவி இருக்கிறாங்க, அந்த மனைவியுடைய நாவுல சளி பிடிச்சிருக்கு, சளி இல்ல சனி. அப்ப ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாம சொன்னாங்க, தள்ளிக்கா, இவளை தள்ளி விட்டுரு, தலாக் சொல்லிடு அப்படின்னா. உடனே யோசிச்சு பார்க்கிறார். அவர் எதிர்பார்க்கல இந்த மாதிரி பதில் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஏதாவது பரிகாரம் சொல்லுவார்கள், ஏதாவது நல்ல தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவருக்கு இந்த உடனடியாக அவர் தலாக் சொல்லிடு என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பதில் கொஞ்சம் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அவசரப்பட்டு யாரையும் தலாக் சொல்லும்படி சொல்வதில்லை. ஆனால் ஏன் இவரிடத்தில் அப்படி சொன்னார்கள் என்றால், அவரை மாற்றி யோசிப்பதற்கான வழியை ஏற்படுத்தினார். அந்த பெண்ணுடைய ஒரு மோசமான சுபாவம் கொஞ்சம் வாய் கொடுக்கு, வாய் எடுத்தா அவ்வளவுதான், துண்டிக்காமல் விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனைவி, அது மோசமான ஒரு சுபாவம் தான். ஆனா அது மட்டுமா அவரிடத்தில் இருக்கிறது? அதை மட்டும்தான் பார்க்க வேண்டுமா? அவரிடத்திலே பார்க்க வேண்டிய வேறு சில பக்கமும் இருக்கிறது, நல்ல விஷயங்களும் இருக்கிறது. நீ அதை பார்க்க வேண்டும் என்பதை நீ தலாக் சொல்லு என்று சொன்னதன் மூலமாக அவர் திரும்பி பார்க்கிறார். தலாக் சொன்னார், அவருடைய நல்ல சுபாவம் அவருக்கு ஞாபகம் வருகிறது. மற்ற மற்ற விஷயங்களிலே தனக்கும் அவர் அவருக்கும் இருக்கிற அந்த உறவை அவள் விட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கிறாங்க. யோசிச்சு பார்த்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றது சரிதான், ஆனா இன்னலி மின்ஹா வலதன், அவன் மூலமாக எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், பிள்ளைகளுடைய உறவு என்னவா, பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்னவா? நமக்கு மத்தியில நாம் மட்டும் அந்த உறவு மட்டும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிந்து விடும், சீரழிந்து போய்விடுவார்கள். நான் அதை பார்க்கிறேன், பிள்ளைகள் இருக்கிறார்கள். இது அல்லாமல் உலகா சுகபத்தும் எனக்கும் அவருக்கும் நீண்ட கால உறவும் இருக்கிறது. ரொம்ப காலம் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறோம். ரொம்ப காலமாக சேர்ந்து வாழ்ந்த அந்த உறவை அவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து என்னால் வாழ முடியுமான்னு தெரியல. இதை யோசிக்க வைத்தார்கள், இதன் பக்கம் பார்க்க வைத்தார்கள். தலாக்கு சொன்னா அதுக்கு அடுத்து என்ன நடக்கும், பிரிந்து வாழ முடியுமா என்பதை முதலிலே யோசிக்காதவர் குற்றம் சுமத்தினார். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்க வைத்தார். அவருடைய மைனஸை மட்டும் நீ பார்க்காத, பிளஸையும் பாரு என்று அந்த லகீத் இப்னு சபீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யோசிக்க வைத்தார். அப்படி யோசிக்க வைத்த பொழுது அவர் இதையெல்லாம் சொல்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபமுர்ஹா வஇல்ஹா அப்படின்னா அவளுக்கு அட்வைஸ் பண்ணு, அவளுக்கு அட்வைஸ் பண்ணி சேர்ந்து அவளோடு சேர்ந்து வாழப்பாரு. பத்துகுபிரு ஈயகுன் ஃபீஹ ஃபீஹா கைருன், அவரிடத்திலே கைர் இருந்தால், நன்மை இருந்தால் அவர் நீ சொல்லக்கூடிய இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு வருவார். ஆனால் உபதேசம் தான் செய்ய வேண்டும், அவளை அடிக்கக்கூடாது. அடிமையை, அடிமை பெண்ணை அடிப்பதை போல நீ அடித்து திருத்த நினைக்காதே, அன்பால் திருத்த வேண்டும், உபதேசத்தால் அவளை நீ உருவாக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்தார்கள் என்றால் நாம் நம்முடைய மனைவியிடத்தில் இருக்கிற குறைகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் அவரிடத்தில் இருக்கிற நிறைவுகளை, அவரிடத்தில் இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற அந்த உறவுகள் சீராகும், சிறப்பாகும், செம்மையாகும், சந்தோஷமான வாழ்க்கை மலரும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சில பேர் ஒரு மனைவி இருக்கிறாங்க, சில பேருக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. எங்க சுத்தி எங்க போனாலும் இரவிலே நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டும், மனைவியோடு டைம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது நமக்கு கடமையாக இருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மனைவி இருக்கிறாங்க என்றால் நாம் பொதுவாக இரண்டாவது கல்யாணம் செய்யக்கூடியவர்கள் முதல் கல்யாணத்தை விட்டுவிட்டு இரண்டாவது கல்யாணத்தை செய்கிற பொழுது முதல் மனைவி அம்மோன்னு விட்டுறோம், பார்க்கிறதே இல்லை, அங்க போறதே இல்லை. இது மிகப்பெரிய அநியாயம் என்று குர்ஆன் சொல்கிறது. பலா ததரா ததரூஹா கல் முஅல்லகா, நீங்கள் ரெண்டு மனைவி, ரெண்டுக்கும் மேற்பட்ட மனைவிமார்களோடு வாழ்கிற பொழுது முழுக்க முழுக்க நீதமாக நியாயமாக நடந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட நீங்கள் அவரை அந்தரத்துல தொங்க விட்டுறாதீங்க என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறார். ஹதீஸ்ல வருது, ரெண்டு மனைவி இருக்கும் பொழுது இங்கே ஒரு நாள் சென்றால் அங்கே இன்னும் இன்னொரு நாள் செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏக காலத்துல ஒன்பது மனைவிமார்களோடு வாழ்ந்தார். ஒவ்வொரு மனைவி மனைவியோடும் ஒவ்வொரு நாள் தங்குவார்கள். இப்ப ஒன்பது மனைவின்னு சொன்னா ஒரு மனைவியோடு தங்கிய பிறகு அடுத்து ஒன்பதாவது நாள் கழித்துத்தான் அடுத்த சுற்று வரும். அப்ப ஒன்பது நாள் வரைக்கும் அந்த மனைவி தன்னுடைய புருஷனை அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க முடியாதா, பேச முடியாதா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதை தவிர்ப்பதற்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, எங்கே தங்கியிருந்தாலும் எந்த ஷிஃப்டிலே அவர்கள் இருந்தாலும் இஷாவுக்கு பிறகு எல்லா மனைவிமார்களையும் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அன்று இரவு எங்கே தங்க வேண்டுமோ அந்த வீட்டுக்கு வர சொல்லி எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க. பேசிட்டு அவங்க அனுப்பிடுவாங்க. இந்த வீட்டில் அவங்க தங்குவாங்க. இப்படித்தான் எல்லா நாளும் செய்வார்கள். அப்படி என்றால் ஏழாவது நாள் ஒன்பதாவது நாள் கழித்து வருகிற பொழுது அந்த பிரிவு அவர்களுக்கு துயரமாக தெரியாது. டெய்லி சந்திக்கிற வாய்ப்பை கொடுத்தார், டெய்லி அவர்களோடு பேசுகிற சந்தர்ப்பத்தை கொடுத்தார். இப்படித்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது வாழ்க்கை முறையை சுருக்கிக் கொண்டார். இரண்டாவது கல்யாணம் செய்யும் பொழுது முதல் மனைவி, புது மனைவி, அப்ப அவங்கள்ட்ட ஒரு நாள் மட்டும் தங்கினா பத்தாது. அதனால மார்க்கம் சொல்கிறது, இரண்டாவது பெண்ணை கல்யாணம் செய்கிற பொழுது அவள் கன்னி பெண்ணாக இருந்தால் ஒரு ஏழு நாள் அவளோடு மொத்தமா தங்கியது. அதுக்கு பிறகு அடுத்த சுற்றை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். கல்யாணமான விதவை பெண்ணாக இருந்தால் மூன்று நாள் தொடர்ந்து அவரோடு தங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் சுற்றை ஆரம்பிக்க வேண்டும். இப்படி நியாயத்தையும் நீதியையும் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆனால் நம்மிலே பல சகோதரர்கள் இரண்டாவது இரண்டாவது கல்யாணம் செய்த பிறகு ஏதோ சின்ன காரணத்தினால தலாக் சொல்லிடுறாங்க. தலாக் சொன்னா மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள உறவுகள் அறுத்து விடுகிறது. ஆனால் அந்த மனைவியின் மூலமாக நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை, அந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை செலவு அதற்கு செலவு செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த கணவனுக்கு இருக்கிறது, அந்த தந்தைக்கு இருக்கிறது. ஆனால் கல்யாணம் செய்து தலாக் சொல்லிவிட்டால் மனைவியை தலாக் சொன்னதோடு அந்த பிள்ளைகளை தான் தனக்கு பிறந்த அந்த குழந்தைகளை செலவுக்கு கொடுக்காமல், அந்த குழந்தைகளுக்கு வாழ்வாதாரத்தை வழங்காமல், அந்த குழந்தைகளுடைய படிப்பை கவனிக்காமல், சாப்பாட்டை கவனிக்காமல் அம்மா விட்டுவிட்டு சென்றீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். ரெண்டு மனைவி, ஒரு மனைவிக்கு மட்டும் சாதகமாக நடந்தால் நீங்கள் கியாமத்து நாளிலே வருகிற பொழுது எப்படி வருவீர்கள், அல்லாஹ்விடத்திலே எப்படி வருவீர்கள் என்றால் ஒரு பக்கம் தான் உங்களுக்கு வேலை செய்யும், மறுபக்கம் சேர்ந்து விடும் என்று என்று சொல்கிறார். உடல் சரிந்த நிலையிலே ஊனமுற்றதாக அது மறுபக்கம் வாங்கி நீங்கள் வருவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அறவே நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் ஆகிரத்திலே அதே மாதிரி இந்த உலகத்திலே நம்முடைய நிலைமை எவ்வளவு சீரியஸானதாக அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் ஆளாக வேண்டியது வரும் என்பதை அன்பான இளைஞர்கள் அல்லது அன்பான சகோதரர்கள்.
கல்யாணம் செய்துவிட்டு ஒருவேளை தலாக் சொல்லிவிட்டாலும் கூட அவர்கள் மூலமாக நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் கடமை. அப்படி நீங்கள் கடமை செய்யலைன்னா நீங்கள் தப்ப முடியாது. அதனுடைய சோதனையும் அதனுடைய பலா முசீபத்தும் இந்த உலகத்திலேயும் வரும். இந்த உலகத்தில் ஒருவேளை தப்பினாலும் மறு உலகத்திலே பயங்கரமாக வரும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்லின் மீது, அந்த சொல்லில் இருக்கிற நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்து நாம் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்த, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி தந்த அந்த வழிமுறைகளை நாம் சரியாக, முறையாக, ஒழுங்காக நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அப்படி வாழக்கூடிய நசீபை, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே.